உடல் வலிமைக்கு உதாரணமாக சொல்லப்படுவது குதிரையை தான். அந்த குதிரைக்கு உணவாக கொடுக்கப்படுவது தான் கொள்ளு. முழுக்க முழுக்க நார்ச்சத்தால் நிறைந்த கொள்ளு பயிரில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கின்றன. இந்த வீடியோவில் கொள்ளின் நன்மைகள், அதோட ஊட்டச்சத்துக்கள் மற்றும் கொள்ளு பயிரில் செஞ்ச ரெண்டு ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிகிட்டே பாருங்கள். அப்படியே ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. கொள்ளோட நன்மைகளும் கொள்ளோட ஊட்டச்சத்துக்களும் பார்க்குறதுக்கு முன்னாடி kollu rasam எப்படி செஞ்சிடலான்னு வாங்க பார்த்துடலாம். கொள்ளில் வந்து கருப்பு கலர் மற்றும் சிவப்பு கலர் கொள்ளு இருக்குது. இன்றைக்கி நம்ம கருப்பு கொள்ளில் rasam வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் கொள்ளு எடுத்துக்கலாம். அதை வந்து ஒரு வாணலியில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கொள்ளை வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னா, கொள்ளு வறுக்கும்போது பச்சை வாடை போயிட்டு ஒரு நல்ல வறுப்பட்ட ஸ்மெல் வரும். அதுதான் இதற்கு பதம். அது மட்டும் இல்லைங்க, இது வறுக்கும்போது பொரிய ஆரம்பிக்கும். அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் கொள்ளு நல்லா வறுத்துருச்சு அப்படின்னு. கொழுத்தவனுக்கு கொள்ளை கொடு, இளைத்தவனுக்கு எல்லை கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து உடல் எடை குறைப்புக்கான ஒரு rasam தான் பார்த்துட்ருக்கோம். கொள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம வீட்டில் எப்படி rasam செய்வோமோ அதே மெத்தடில் தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இப்போது வறுத்த கொள்ளை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அது கூட ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். அது கூட பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் புளி தண்ணி, அது கூட ரெண்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்து ரசத்தை தாளிச்சிடலாம். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தை ஏற்கனவே நான் அரைச்சதுனால இது கூட பெருங்காயம் சேர்க்கல. இப்போ இது கூட காய்ஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ரெண்டு பல் எடுத்திருக்கேன். அதையும் இதை கூட கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருந்த வெள்ளை பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டை நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் இது கூட நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருந்த அந்த கொள்ளு பொடியை இது கூட சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அடுத்து இதை கூட ஒரு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாய் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அடுத்து ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்சுருந்த தக்காளி புளி தண்ணி கரைசலை இது கூட சேர்த்துடலாம். இந்த பூண்டு, மிளகாய், அப்புறம் ஜீரகம், மிளகு, கொள்ளு இதெல்லாம் வதக்கும் போதே நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். சளித்தொல்லை நீங்குவதற்கு சிறந்த அருமருந்து அப்படின்னா அது இந்த கொள்ளு தாங்க. நம்ம உடலை இளமையாகவும் துடிப்பாகவும் வைத்திருக்க உதவுது இந்த கொள்ளு.
இந்த கொள்ளு பயிரில் இரும்பு சத்து, கால்சியம், புரதம், பொட்டாசியம் இதெல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. பருப்பு வகையிலேயே கால்சியம் அதிகமாக இருக்க ஒரே பயிருனா அது இந்த கொள்ளு பருப்பு தான். ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்க, சுவாச குழாய் அலர்ஜி உள்ளவங்க இந்த கொள்ளு பயிரில் சூப்போ ரசமோ சாப்பிட்டு வந்தோம்னா நல்ல மாற்றம் தெரியும். அது மட்டும் இல்லைங்க, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த கொள்ளு பயிரை ஏதோ ஒரு வகையில் உணவாக செஞ்சு சாப்பிட்டுட்டே வரலாம். பொட்டாசியமும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அதிகம் இருக்கிறதுனால சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்படாமல் தடுக்குது. அதே போல் ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் வராமல் தடுக்கப்படுது. அதே நேரத்தில் சுகர் லெவலும் கண்ட்ரோல் பண்ண உதவுது. மாதவிடாய் பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த கொள்ளு பயிரை ரெகுலராக எடுத்துகிட்டே வாங்க. எப்பொழுதும் போல் rasam வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அது கூட கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கிட்டோம்னாவே kollu rasam ரெடிங்க. வாங்க அடுத்து kollu thuvaiyal எப்படி செஞ்சுட்டாலும் பார்க்கலாம். ஏற்கனவே வறுத்த கொள்ளு எடுத்துக்கிறோம். அது கூட வத்தல், காரம் வந்து அவங்கவுங்க தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அப்புறம் அது கூட தேங்காய் எல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம்னா kollu thuvaiyal ரெடிங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, kollu thuvaiyal ரெடி, kollu rasam ரெடி. யாருக்கெல்லாம் சளி, இருமல், காய்ச்சல் இருக்கோ அவங்கெல்லாம் இந்த ரசத்தை செஞ்சு சாப்பிட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றம் தெரியும். அது மட்டும் இல்லைங்க, உடல் எடை குறைக்கணும் அப்படின்னா இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதனால் வாரத்துக்கு ரெண்டு முறையாவது கொள்ளு ரசமோ கொள்ளு துவையலோ இல்லை கொள்ளு சோறோ செஞ்சு சாப்பிட்டுட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you to all, thank you to universe, thank you for வாட்சிங்.